வணக்கம். நிப்டி ஜூன் ஃபியூச்சர்ஸ் ஜூன் 19, 2024 அன்று எப்படி இருக்குங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ எடுக்கப்பட்ட நாள் ஜூன் 19, 2024 காலை 8:32. இப்போ நேற்று வந்து க்ளோசிங் பார்த்திங்கன்னா, 23,568ன்னு க்ளோஸ் ஆயிருந்துச்சு என்எஸ்சியில். இப்போ வந்து கிஃப்ட் நிப்டி 23,662 வர்த்தகமாயிட்டிருக்கு. அது கிட்டத்தட்ட கேப் அப் ஓப்பனிங்னு சொல்லுவாங்க. ஒரு கிட்டத்தட்ட 92 புள்ளிகள் ஹையராக ஓப்பன் ஆக போகுது. சரி, இப்போ வந்து முதல்ல ட்ரெண்டை அனலைஸ் பண்ணணும். இப்போ நேற்ற கேண்டில் வந்து க்ளோஸ் ஆனது பாசிட்டிவாக க்ளோஸ் ஆகிருக்கு. ஆக்சுவலாக அதற்கு முந்தைய கேண்டில் இது வந்து எல்லாம் என்னுடைய ஃபார்முலா படி, அதற்கு முந்தைய தினம் என்னுடைய ஃபார்முலா படி பார்த்திங்கன்னா டவுன் ட்ரெண்டு அப் ட்ரெண்டு இருந்திருக்கணும் நேற்று. ஆனால் இது வந்து நேற்று ஹையராக க்ளோஸ் ஆகிருக்கு. இது ஒரு பெரிய பாசிட்டிவ் டெவலப்மெண்ட்டு. சரி, இப்போ என்னென்னா இது இன்றைக்கி ஒரு முக்கியமான அம்சம் என்னென்னா, இன்றைக்கி அமெரிக்க பங்குச்சந்தைகளுக்கு விடுமுறை. அமெரிக்க பங்கு சந்தைகளுக்கு விடுமுறைன்னு இருக்கும்போது இன்னைக்கு ஃபுல் டே கண்ட்ரோலு. நாளைக்கு இரவு தான் அமெரிக்க சந்தைகள் ஓப்பன் ஆக போகுது. நாளைக்கு ஃபுல் டே கண்ட்ரோல். 2 நாள் ட்ரேடிங் வந்து இந்தியன் ஆப்ரேட்டர்ஸ்கிட்ட இருக்க போகுது. இதனால் என்ன சாதக பாதக அம்சங்கள் பார்த்திங்கன்னா, ஒன்று பெரிய ஏற்றம், இல்லாட்டி பெரிய இறக்கம் இருக்க வாய்ப்புண்டு. வொலட்டிலிட்டியும் இருக்கலாம். அதனால் ஜாக்கிரதையாக வர்த்தகத்தை அமைத்து கொள்ளுங்கள். சரி, இப்போ 23,662 கிஃப்ட் நிப்டி ஓப்பன் ஆக வர்த்தகமாயிட்டிருக்கு. அதனால் இங்கே 23,662 ஓப்பன் ஆகலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. சரி, இங்கிருந்து மேலே போகுதா இல்லை இங்கிருந்து கீழே வருதா அப்படின்னு பார்க்கணும். இப்போ எப்படின்னா, இங்கிருந்து மேலே போச்சுன்னா அதே சமயம் 23,662 உடைக்கக்கூடாது. மேலே போய் ஹோல்டு பண்ணிச்சுன்னா 23,844. இது என்ன நிலைன்னு உங்களுக்கு தெரியும். ஜூன் 4 லோக்சபா எலெக்ஷன் ரிசல்ட் வந்த அன்னைக்கு அடித்த ஹை 23,844 இதுவரை போக வாய்ப்புண்டு. அதே சமயம் இவ்வளோ பெரிய டார்கெட் வந்து தப்புதமான சிக்னல்களை கொடுக்கலாம். இது ஒன்று. சரி, இறங்கினா இன்சைட்டாக இப்போ 23,662 கீழே வர்த்தகமாகி அதே சமயம் 23,662 கிராஸ் பண்ணக்கூடாது. அப்படிங்கிற பட்சத்தில் இது என்ன இதுன்னா 23,490 வரை விழ வாய்ப்புண்டு. மேலும் அதற்கும் கீழே 23,420 கூட பாசிபிள் இருக்குது. அதாவது 5 டே மூவிங் ஆவரேஜ்னு சொல்லுவாங்க, அதுவரை விழ வாய்ப்புண்டு. அதனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக வர்த்தகத்தை அமைத்து கொள்ளுங்கள். சரி, இப்போ நம்ம மேல் நிலைகளை பார்த்துட்டோம், கீழ் நிலைகளை பார்த்துட்டோம். இப்போ ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போவோம். இப்போ எப்படின்னா 23,662 ஓப்பன் ஆக போகுது. இதற்கு மேலே வர்த்தகமானால் அப் ட்ரெண்டு, அப் டார்கெட் 23,844. அதே சமயம் 23,662 உடைக்கக்கூடாது. 23,662 உடைத்தால் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 23,610 நேற்று ஹையே, 23,568 நேற்று க்ளோஸிக்கு, இதுவரை விழ வாய்ப்புண்டு. இது மொதல் ஸ்டெப்பு. அப்போ முதல் ஸ்டெப்பில் கிளிக் ஆச்சுன்னா 23,844. அதே சமயம் 23,662 உடைக்கக்கூடாது. அதே சமயம் 23,662 உடைத்தால் உங்களுக்கு வந்து 23,610, 23,568 இந்த நிலைகள் சாத்தியம். சரி, இப்போ ஸ்டெப் 1ல் பார்த்துட்டோம். ஸ்டெப் 2ல் எப்படின்னா 23,568 உடைத்தால் என்ன செய்வது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாவது சப்போர்ட் வந்து 23,511, 23,490, அப்புறம் அதற்கும் கீழே 23,420 வரை விழ வாய்ப்புண்டு. இதற்கு தகுந்தாற்போல் உங்கள் வர்த்தகத்தை அமைத்து கொள்ள வேண்டும். இப்போ இந்த அமெரிக்க சந்தைகளுக்கு விடுமுறைன்னு சொல்லும்போது இன்றைக்கும் நாளைக்கும் இந்தியன் ஆப்ரேட்டர்ஸ் கையில் தான் இருக்க போகுது. அதனால் வொலட்டிலிட்டியும் இருக்கலாம், இல்லை ஒரே இதில் ஏற்றம், ஏற்றம்னால் ஏற்றம் பெரிய ஏற்றம், அதே மாதிரி இறங்கினா பெரிய இறக்கம். அதான் இந்த மாதிரி சித்து வேலைகள்லாம் இன்று நடக்க வாய்ப்புண்டு. அதனால் உங்கள் இன்றும் நாளையும் நடக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் அதுக்கு தகுந்தாற்போல் வர்த்தகத்தை அமைத்துக் கொள்ளுங்கள். மறவாமல் எங்களது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் ஐக்கானை அழுத்துங்கள். பெல் ஐக்கானை அழுத்துவதன் மூலம் புதிய வீடியோக்கள் போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்துவிடும். எங்களது யூடியூப் சேனலை லைக் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள் மற்றும் உங்களது நண்பரிடம் ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.